Mayiladuthurai மாவட்டம் சீர்காழி அருகே மாத்தாம்பட்டினம் கிராமத்தில் நடைபாலம் அமைக்க கிராம மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். இதுகுறித்து நமது செய்தியாளர் ஞானவேல் வழங்கிய கூடுதல் தகவல்களை தற்போது பார்க்கலாம்.
நாம் நின்று கொண்டிருக்கும் பகுதி சீர்காழி வட்டம் தென்னாம்பட்டினம் ஊராட்சி மார்த்தாம்பட்டினம் கிராமம். இந்த மார்த்தாம்பட்டினம் கிராமத்தில் சுமார் 150லிருந்து 200க்கும் மேற்பட்ட குடும்பத்தினர்கள் வசித்து வருகின்றனர். இந்த பகுதியில் மட்டும் சுமார் 75 மாணவ மாணவிகள், 50லிருந்து 75 மாணவ மாணவிகள் அருகில் உள்ள கோணையாம்பட்டினம் அரசு மேல்நிலைப் பள்ளியில் கல்வி பயின்று வருகின்றனர். இந்த பகுதி மாணவ மாணவிகளும் கிராம மக்களும் இந்த இடத்தில் உள்ள இந்த முல்லையாறு வழியாக தான் கோணையாம்பட்டினம் கிராமத்திற்கு எளிதாக சென்று வர முடியும். அதாவது இந்த மார்த்தாம்பட்டினம் கிராமத்திலிருந்து தென்னாம்பட்டினம் மற்றும் பிரதான சாலை வழியாக கோணையாம்பட்டினம் செல்ல வேண்டும் என்றால் சுமார் 4 கிலோமீட்டர், 3.5லிருந்து 4 கிலோமீட்டர் தூரம் சுற்றி கொண்டு செல்லும் நிலை உள்ளது. ஆகையால் இந்த முல்லையாற்றில் உள்ள இந்த மூங்கில் பாலம் வழியாக தான் இந்த கிராம மக்களும் மாணவ மாணவிகளும் சென்று வருகின்றனர். இந்த மூங்கில் பாலம் அமைத்து சுமார் 10 ஆண்டுகளுக்கு மேலாக ஆகிறது. இந்த மூங்கில் பாலம் மிகவும் சிதிலமடைந்து நடுவில் சில மூங்கில் துண்டுகள் இல்லாமலும் ஆபத்தான நிலையில் உள்ளது. இந்த பகுதி மாணவ மாணவிகள் இந்த உடைந்த மூங்கில் பாலத்தின் வழியாக நாள்தோறும் ஆபத்தான முறையில்தான் பள்ளிகளுக்கு செல்லும் அவல நிலை உள்ளது. இந்த மூங்கில் பாலத்தில் ஆணிகள் துருத்தி கொண்டும் உள்ளது. கடந்த ஒரு வாரத்துக்கு முன்பு இந்த பகுதியிலிருந்து மார்த்தாம்பட்டினம் கிராமத்திலிருந்து பள்ளிக்கு சென்ற மாணவி ஒருவர் இந்த பாலத்தில் இந்த மூங்கில் தடுக்கி ஆற்றில் விழுந்து கடுமையான காயம் ஏற்பட்டு சிகிச்சை பெற்று தற்போது வீடு திரும்பியுள்ளதாக கிராம மக்கள் நம்மிடம் தெரிவித்தனர். இந்த ஆபத்தான முறையில் தான் இந்த கிராம மக்களும் குறிப்பாக மாணவ மாணவிகள் கல்வி பயின்று வருகின்றனர். சில நேரங்களில் பெற்றோர்கள் இடுப்பளவு தண்ணீரில் தங்களது குழந்தைகளை ஆற்றை கடந்து மறுக்கரைக்கு கொண்டு செல்லும் நிலையும் உள்ளதாக பெற்றோர்கள் நம்மிடம் தெரிவித்தனர். ஆகையால் இந்த கிராம மார்த்தாம்பட்டினம் கிராம மக்களின் நீண்ட நாள் கோரிக்கை என்னவென்றால், இந்த முல்லையாறில் நிரந்தரமாக பாலம், அதாவது காங்கிரீட் பாலம் கட்ட வேண்டும் என்பது பிரதான கோரிக்கையாக உள்ளது. அரசு அதிகாரிகள் இந்த பகுதியை ஆய்வு செய்யணும். அதேபோல் அரசியல் கட்சி மக்கள் பிரதிநிதிகள் ஆய்வு செய்து இந்த பகுதியில் நிரந்தரமாக பாலம் கட்ட வேண்டும். அதுவரை இந்த தற்காலிகமாக இந்த சிதிலமடைந்து ஆபத்தான முறையில் மூங்கில் துண்டுகள் உடைந்து உள்ள இந்த பாலத்திற்கு தற்காலிகமாக தற்போது ஒரு பாலம், அந்த மூங்கில் பாலம் அமைத்தும் நிரந்தரமாக நிதி ஒதுக்கீடு செய்து காங்கிரீட் பாலம் அமைக்க வேண்டும் என்பது இப்பகுதி மக்களின் பிரதான கோரிக்கையாக உள்ளது. இந்த பகுதி மக்களின் கோரிக்கையை நாம் காண்போம்.
மாத்தாம்பட்டினத்துக்கும் கோணியாம்பட்டினத்துக்கும் போகிறதுக்குரிய அந்த பாலம், மூங்கில் பாலம் வந்து 20-30 வருஷமாக இந்த மூங்கில் பாலம் கட்டி சேதமடைஞ்சு இந்த ஸ்கூல் பசங்க ஸ்கூலுக்கு போக முடியாத கீழே விழுந்து அடிபட்டு ஹாஸ்பிட்டலில் பசங்கள்லாம் ஸ்கூலில் அட்மிட் ஆகியிருக்காங்க. ஸ்கூலுக்கு போக முடியாத சூழ்நிலை. இப்போ எக்ஸாம் நடந்துட்டு இருக்குது. பசங்க எல்லாம் இந்த ஆற்றை தாண்டி தான் நம்ம அண்ணாட போய் ஆகணும். இந்த வந்து பார்த்தீங்கன்னா கோணியாம்பட்டினத்தில் அரசினர் மேல்நிலைப்பள்ளி 12ஆம் வரைக்கும் இருக்குது. அது இல்லாமல் ஒரு எலிமெண்ட்ரி ஸ்கூல் ஒன்று இருக்குது, அரசினர் எலிமெண்ட்ரி ஸ்கூல் ஒன்று இருக்குது. இந்த பசங்க இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 500 குடும்பங்கள் இருக்காங்க. இந்த 500 குடும்பத்தை சேர்ந்தவங்களும் இந்த பாலத்தை கடந்து தான் அண்ணாண்ட போயிட்டு வரணும். இந்த பாலம் இல்லைன்னா கிட்டத்தட்ட ஒரு 5 கிலோமீட்டர் சுற்றி தான் வேறு வழியாக தான் போய் ஆகணும். இங்கே அரசாங்கம் தக்க நடவடிக்கை எடுத்து இந்த பாலத்தை வந்து ஒரு காங்கிரீட் பாலமாக கட்டி கொடுத்து இங்கே படிக்கிற பசங்களுக்கு இந்த ஸ்கூலுக்கு போயிட்டு வர்றதுக்கு உதவியாக ஒரு பெரிய காங்கிரீட் பாலத்தை கட்டி தரணுங்கிறது இந்த கிராம மக்கள் சார்பாகவும் பொதுமக்கள் சார்பாக நாங்கள் என்ன செய்கிறோம்னா உங்களுடைய அரசாங்கத்திட்ட இந்த கோரிக்கை வைக்கிறோம்.
ஸ்கூல் போகணுன்னா இந்த பாலத்தை தாண்டி தான் போகணும். அதுக்கப்புறம் போனால் 5 இந்த பாலம் இல்லாமல் போனால் 5 கிலோமீட்டர் போகணும். ஒரே காடாகவும் இருக்கும். ஆனால் 5 கிலோமீட்டர் ஆகும் சுற்றி போனால். அதனால எங்களுக்கு ஒரு உதவியாக இப்போதைக்கு ஒரு மூங்கில் பாலமாச்சும் கட்டி கொடுங்க. உங்கள்கிட்ட நாங்கள் வந்து சிமெண்ட்டு பாலம் கட்டி கொடுக்க ஏற்கனவே சொல்லியிருந்தோம், யாருமே கேட்கல. சிமெண்ட்டு பாலமும் கட்டி கொடுங்க. அது வரையும் கொஞ்சம் உதவியாக மூங்கில் பாலம் கட்டி கொடுங்க.
இங்கே போகிறதுக்கு, இந்த பாலம் போகிறதுக்கு இங்கே இந்த ஒரு பொண்ணு விழுந்து காலில் ரத்தம் வந்து அவங்க ஹாஸ்பிட்டலில் இருந்தாங்க. இப்போ தான் இப்போ ஸ்கூல் போயிருக்காங்க. நீங்கள் சிமெண்ட்டு பாலம் கட்டி கொடுக்கணுன்னு தான் இங்கே கேட்குறோம். இங்கே சிமெண்ட்டு பாலம் கட்டி கொடுக்க ஒரு மாதம் 2 மாதம் ஆகும். அதுக்கு பதிலாக நீங்கள் இப்போ ஒரு முழுங்கி பாலம் கட்டி கொடுத்தா இப்போ உதவியாக இருக்கும். அதுதான் நாங்கள் கேட்குறோம்.